இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Darazகாரன் ஒரு சம்பவம் செஞ்சுருக்கான்.
His name is John C.
எனக்கு செஞ்சுட்டான். இதை அடித்தா தண்ணி முடிஞ்சிருமே. சரி விடு, சம்பவம் பண்ணிட்டான். நல்ல வேலை. நான் ஒரு மிரர் ஆர்டர் பண்ணியிருந்தேன் Darazல. மிரருக்கு பதிலாக அவன் என்ன அனுப்பியிருக்கான் தெரியுமா?
No, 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 no.
This is bag, Punjab bag. இதை போய் அனுப்பி வச்சுருக்கான். இது என்னன்னு தெரியுதா? குடிக்க பார்த்தா தெரியும். பார்ப்போம். த்ரீ பீஸ் மயிரி இதை அனுப்பி வச்சுருக்கேன்.
மனசே ப்ளீஸ் ரிலாக்ஸ், சரியா? எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு துக்கம் வந்தாலும் மனசை ஃப்ரீ பண்ணி சந்தோஷமா வாழுங்க. வாழ்வது ஒரு முறை, சாவதும் ஒரு முறை.
இந்த பேக்கில் வேறு மாதிரி. இதை போய் என்ன விலைக்கு அனுப்பியிருக்கான் தெரியுமா? முந்நூறுரூவா. முந்நூறுரூவாய்க்கு ஒரு மிரர் சின்ன வட்ட கண்ணாடி ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுருச்சு, இந்த மூஞ்சி கண்ணாடி வேணுமாண்டு. அது எனக்கு இல்லை, ஒரு அக்கா ஒரு ஆள் ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தா ஆர்டர் பண்ணேன். அவாக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியலையே. ஆஹா, வளமாக மாட்டிட்டேன். முந்நூறுரூவாயும் காசு போச்சு.
என்ன பண்றது?
யாராவது பேடிஎம் பண்ணி விட்றீங்களா? நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சோப் பிடிச்சிருந்தா நல்லா இருந்தா அவங்க பத்து ரூபா மேல போட்டு கொடுப்பாங்க.
நம்ம சோதா நல்லா இருக்காதடா.
கான்ஃபிடென்ட்.
இது ஒன்று மூணு சேர்த்தா இது இந்த விதத்தில் முந்நூறுரூவா வருதுன்னு தெரியலை. ஐம்பது ரூபா கூட இது வராது. சரி, வச்சு செஞ்சுட்டாங்க. இப்போ நம்ம அவனை செய்யணும், என்னென்னு செய்யலாம்? ராஸ்கர் அதுலேயும் அவன் இங்கே பாருங்க, பெக்கெல்லாம் பண்ணி நீட்டாக கொண்டு வந்திருக்கான். இதை இந்த ஒரு பெக்கில் தான் நான் ஏமாந்து போயிட்டேன். அங்கே மிஸ் பண்ணிட்டேன். இதை வச்சு என்ன ஏமாற்றிட்டானே. ஓப்பன் பண்ணி பார்க்காம காசை கொடுத்தது தப்பாக போச்சு. இன்னொரு தடவை வந்தால் மயிரில் அடிப்பேன். வந்தா இருக்கு அவனுக்கு. இன்னொரு திறமையான வேலையை செஞ்சுருக்கான். பெரிய டேலண்டான ஆளாக இருப்பாங்க. டேலண்டெல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர்.
டேலண்ட் எல்லாம் ஒண்ணும் இல்ல பிரதர். One two four. கிருபா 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 கிருபா.
மயிறு வச்சுட்டான். அப்போ சம்பவம் பண்ணி விட்டான். இந்த மூணில் முந்நூறுரூவாய்க்கு நான் விற்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது வேணுமா? யாராவது வாங்குங்கடா. சரி, யாராவது சின்ன பசங்க பைக்கில் கொடுக்குறதுக்கு கேட்டால் கொடுப்போம். அன்பாக்சிங்குக்கு இது அவன் கழுத்து தான் இருக்கணும். இதால் வரட்டும். என்ன தடவை மாட்டான் போவான், மாட்டான் அவனுக்கு இருக்கு.
Darazல நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு காசை கொடுங்க. அவசரப்பட்டு காசு மட்டும் கொடுத்தீங்க உங்களுக்கு தான் ஆப்பு. பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு நடந்த மாதிரி உங்களுக்கு நடக்கும், நடக்கணும், கடவுள் வேண்டுவேன், நடக்கணும், உங்களுக்கு நடக்கணும். இல்லை இல்லை, சரி சரி, சப்ஸ்கிரைபரை தவிர மிச்சாங்களுக்கு நடக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுறான். சரியா, நான் என்ன பண்ண போறேன்டா, இதுக்கு போட்டு தூக்கி போட்டுறேன். என்னை விட்டு தூர போ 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 போக மாட்டியா, போடா. என்னோட துரதிர்ஷ்டம் போகிறது என் கண்ணுக்கு தெரியுது.
இன்னிலேருந்து உங்கள் வாக்குஸ்தானத்துக்கு புதன் வாரம் நேரம் நல்லா இருக்கும்.
என்னை பிடிச்ச தரித்திரம் என்னை விட்டு போறது எனக்கே தெரியுதுடா.
எப்படி?
அதான் இப்ப நீ போக போறியே.
ஆ.
முந்நூறுரூவா போயிடுச்சே. சரி, முந்நூறுரூவா எப்படி விட முடியும்? ஒரு ஓரமாக கிட ஜூஸையாவது கொஞ்சம் குடிப்போம். இது வேற கடுப்பேற்ற கட்சி. சரி,
சத்தியமா சொல்றேன், இனிமே இந்த சாராயத்தை தொடவே மாட்டேன். வாயை காட்டிடுறேங்கிறியாக்கும்.
உங்களை கட்சி நாள் ஜூஸ் நான் குடிச்சதே இல்லை, இருந்தாலும் குடிப்பேன். நான் இருக்கிற கடுப்புக்கு எதை கொடுத்தாலும் குடிப்பேன்டா.
ஏன்டி ஆயிந்து கொட்டகை பாபு?
గారుగా ఉండేది.
ஒண்ணுல இப்படி சாஞ்சிக்க.
பேசாமல் போயிரு, நண்பன் கூட பார்க்க மாட்டேன். உன்னால தான் நான் கூட பண்ணேன். இந்த நாய் தான் காரணம். உன் பேரை நான் சொல்ல விரும்பல. செருப்பால் அடிச்சிடும் போயிடலாம். மீண்டும் மீண்டும் சோகப்படுத்துறதுக்கு இருக்கேன். ஏற்கனவே நிறைய சம்பவம், இப்போ அடுத்த ஒரு சம்பவம். ஈட்டி வச்சுக்கிறேன். ஈட்டி வச்சா தானே உங்களை அறுக்க முடியும். அருவ மிஷின். வெளியில சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள அழுதுதான் இருக்கேன். நான் ஒரு JK கன்னி.